Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் நீங்க இப்படித்தான். காலபுருஷனோட முதல் ராசி மேசராசி. எதற்கும் முதல் ஆளா போய் நிற்பீங்க. செவ்வாய் தான் உங்களுடைய ராசி அதிபதி. தைரியத்துக்கும் வீரத்துக்கும் காரகன் செவ்வாய். நீங்க ஒரு தைரியமான ஆளா இருப்பீங்க. ஆடுதான் மேசராசியோட சிம்பல். ஆடு எப்பவுமே தனித்து இருக்காது, அது ஒரு மந்தையோட தான் இருக்கும். ஒரு ஆடு போனா கூடவே 10 ஆடு போகும். அந்த மாதிரி தான் நீங்க எப்பவும் தனித்து இருக்க மாட்டீங்க. உங்க கூட ஒரு கூட்டம் இருக்கும், அதற்கு தலைவனா நீங்க இருப்பீங்க. மேச ராசி ஒரு நெருப்பு ராசி. அதனால சரியான கோபக்காரர் நீங்க. உங்களை தொட்டவங்களுக்கு தான் நஷ்டம். ஏதாவது சண்டை, பிரச்சனை, வம்பு அப்படின்னா முதல்ல அடிதடியில இறங்கிருவீங்க. அதனால உங்ககிட்ட வந்தவங்க, சண்டைக்கு வந்தவங்க, வம்பு வச்சுக்கிறவங்க சும்மா போக முடியாது. நஷ்டம் அவங்களுக்கு தான். அடங்காத கோபமும் ஆக்ரோஷமும் உள்ளவர்கள் மேசராசிக்காரர்கள். செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்குதுங்கிறத பொறுத்து இந்த குணங்கள்ல ஏற்ற இறக்கங்கள் உங்களுக்கு இருக்கும். அதிகாரம் செய்யறதுக்கு ஆசைப்படக்கூடிய ராசி. போர்க்களத்துல தளபதியை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். சூரியன் அரசனை குறிக்கக்கூடிய கிரகம். நீங்க அரசனுக்கு மட்டும்தான் அடங்குவீங்க. அரசனோட பேச்சை மட்டும்தான் கேட்பீங்க. மற்றபடி நீங்க தான் தலைவனா இருப்பீங்க. எந்த செயலையும் வென்று முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. செயல்திறன் அதிகம் உள்ள ராசி மேச ராசி. எந்த காரியத்தையும் ஜெயிச்சுதான் உங்களுக்கு பழக்கம். இது செய்ய முடியாது, அது முடியாது அப்படி சொல்லி உங்களுக்கு பழக்கமே கிடையாது. மேச ராசிக்காரங்க கிட்ட யாராவது வம்பு சண்டைக்கு வந்துட்டா யோசிக்கவே மாட்டீங்க. முதல்ல அடிச்சிருவீங்க, அப்புறம்தான் பேசுவீங்க. எங்காவது சண்டை பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா முதல் ஆளா நீங்க தான் நிற்பீங்க. உங்ககிட்ட யாராவது சாதாரணமா ஏதாவது பிரச்சனைக்கு வந்தா கூட அவன் அடி வாங்கிட்டு தான் போவான். அந்த அளவுக்கு கோபக்காரர், அடிதடியில ஆர்வம் உள்ளவர் நீங்க. உங்களுடைய உடலை உறுதியா வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. உடற்பயிற்சி செய்யறதுல ஆர்வமா இருப்பீங்க. உடலை கட்டுமஸ்தா வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. எல்லாத்துலயும் ஒரு நேர்மையை கடைப்பிடிப்பீங்க. மற்றவங்க அந்த நேர்மை தவறும் போது உங்களுக்கு அசாதாரணமான கோபம் ஏற்படும். உங்களுடைய அடங்காத கோபத்தை கண்டு எதிரி ரொம்ப பயப்படுவாங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு செயல்படுற ராசி மேசராசி. இந்த காக்கா பிடிக்கிறது, குள்ளநரித்தனம் பண்றது இதெல்லாம் உங்களுக்கு வரவே வராது. எதுலேயும் அதிகாரம் செய்வீங்க. உங்களுடைய பேச்சே ஒரு அதிகார தோரணையில தான் இருக்கும். பணிஞ்சு பேசுறது, கெஞ்சி பேசுறது இதெல்லாம் உங்களுக்கு அறவே வராது. உங்களுடைய தைரியமே உங்களுக்கு மிகப்பெரிய மரியாதையை தேடித்தரும். நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறீங்க, நீங்க ஒரு மேலதிகாரி கிட்ட வேலை செய்யறீங்க. ஆனா உங்களுடைய தைரியத்தை பார்த்து உங்களுடைய மேலதிகாரியே பயப்பட்டு தான் இருப்பார். ஏன்னா பலமுள்ள நபரை பார்த்து உலகம் பயப்படும். எல்லாருடைய மனசுலயும் ஒரு பயத்தை ஏற்படுத்தி வச்சிருப்பீங்க.
இவன்கிட்ட எந்த பிரச்சனையும் வச்சுக்க கூடாது அப்படின்னு உங்களை பார்த்தா நகர்ந்து போகிற அளவுக்கு தான் நீங்க நடந்துப்பீங்க. ஒரு டீமா வேலை செய்யும் போது ஒரு அடங்காதவன் அந்த டீம்ல இருப்பான். அது நீங்க தான். யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. உங்களோட பேச்சை தான் மற்றவங்க கேட்கணும். அரசனுக்கு மட்டும்தான் அடங்குவார் செவ்வாய். சூரியனுக்கு மட்டும்தான் செவ்வாய் அடங்கும். சிம்ம ராசிக்காரர்கள் சொல்ற பேச்சை கேட்பீங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் கட்டுப்படுவீங்க மேச ராசிக்காரர்கள். அதனால திருமணம் செய்யறப்ப சிம்ம ராசிக்கும் மேச ராசிக்கும் மிகச்சிறந்த வசிய பொருத்தம் இருக்கும். விளையாட்டுல உங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். விளையாட்டுல முதல் ஆளா வருவீங்க. எல்லாத்துலயும் ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டா இருப்பீங்க. இப்படி போறது அப்படி போறது இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எந்த இடத்துலயும் காலரை தூக்கிட்டு ஜம்முன்னு போவீங்க. அதை பார்த்தே மற்றவங்களுக்கு உங்க மேல ஒரு மரியாதை வரும், பயம் வரும். மரியாதை வருதோ இல்லையோ ஒரு பயம் வரும் உங்க மேல. இப்ப பெண்களா இருந்தாலும் சரி, இந்த குணங்கள் எல்லாமே இருக்கும் கண்டிப்பா. பெண்கள், மேசராசி பெண்கள் ரொம்ப தைரியமானவங்களா இருப்பீங்க. கோபப்படுவீங்க. நிதானம் இல்லாம அவசரப்படுறவங்களா இருப்பீங்க. ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஏதாவது ஒரு வேலையை எடுத்து செஞ்சுட்டே இருப்பீங்க. எந்த வேலையும் முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். எல்லா வேலையும் மற்றவங்களால முடிக்க முடியாத ஒரு வேலையை கூட நீங்க சீக்கிரமா முடிச்சிருவீங்க. உங்களால முடிக்க முடியும். இப்போ மேசராசிக்காரர்களுக்கு சொன்ன அதே பலன்கள் தான் பெண்களுக்கும், மேசராசி பெண்களுக்கும். எல்லாத்துலேயும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு பணிஞ்சு பேசவெல்லாம் தெரியாது. ஒரு அதிகாரமாக தான் பேசுவீங்க. கெஞ்சவும் தெரியாது. அடங்கியும் போக மாட்டீங்க. கணவனுக்கு அடங்கியும் போக மாட்டீங்க மேசராசிக்காரர் பெண்கள். சப்போஸ் சிம்ம ராசிக்காரர் உங்களுக்கு கணவனா அமைஞ்சா அவர்கிட்ட மேச ராசி அடங்கி போகும். மற்ற ராசி எந்த ராசிக்கும் மேச ராசி அடங்கி போகாது. எதிரிகள் உங்களுக்கு உருவாகுவாங்க. எதிரிகள் கண்டிப்பா இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு பொறுமையா பேசவே தெரியாது. யார்கிட்டயும் நார்மலா பேச தெரியாது. அதிகாரமா தான் பேசுவீங்க. எந்த சண்டை வந்தாலும் வந்த சண்டையை விடவே மாட்டீங்க. தானாவும் வம்ப தேடி போறவங்களும் உண்டு மேசராசிக்காரர்கள். சண்டைனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நல்ல நிர்வாக திறமை இருக்கும். நல்ல தன்னம்பிக்கையாளர், தன்னம்பிக்கை இருக்கும். நம்மளால எதையும் செய்ய முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். நல்ல நிர்வாக திறமை இருக்கும் உங்களுக்கு. எப்பவுமே அவசரமா ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. யோசிக்கவே மாட்டீங்க. அதை எடுத்து இதுல போடுறது, இதை எடுத்து அதுல போடுறது. அதாவது ஃபர்ஸ்ட் யோசிச்சு விவேகமா செயல்படுறதை விட வேகமா செயல்படுறதுல தான் இருப்பீங்க நீங்க. விவேகத்தை விட வேகம்தான் உங்களுக்கு அதிகமா இருக்கும். குடும்பம் எப்படி இருக்கும்னா மேசராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு நல்ல அழகான மனைவி, அழகான வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். ஏன்னா மேசராசிக்கு நேர் 7ஆம் வீடு சுக்கிரனோட வீடு. உங்களுக்கு கலை நயமிக்க ஒரு மனைவியோ கணவனோ அமைவார்.
மனைவியோ கணவனோ தனக்கு அடங்கி தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. அவங்களோட பேச்சு கேட்டு நீங்க நடக்க மாட்டீங்க. உங்களோட பேச்சு கேட்டு தான் அவங்க நடக்கணும்னு நினைப்பீங்க. பெற்றோர்களை பெரியவங்களை மதிக்கிறவங்களா இருப்பீங்க. அவங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படுவீங்க. மற்றவங்க வெளியில இருக்கிறவங்க பேச்சுக்கெல்லாம் கட்டுப்பட மாட்டீங்க. அங்க போய் காலர் தூக்கிட்டு நிற்பீங்க. ஆனா பெற்றோர்கள் பெரியவர்கள் பேச்சுக்கெல்லாம் கட்டுப்படுவீங்க. குடும்பத்தை பாதுகாக்கிறதுல மேச ராசிக்காரர்கள் மாதிரி வேற யாருமே இருக்க முடியாது. மேச ராசிக்காரர்கள் கிட்ட மட்டும் இல்லை, மேச ராசிக்காரர்கள் இருக்கிற குடும்பத்துல கூட வம்பு வச்சுக்க யாருமே பயப்படுவாங்க. ஏன்னா குடும்பத்தை பாதுகாத்து அவங்கள ப்ரொடெக்ட் பண்றதுல மேச ராசிக்காரர்களுக்கு நிகர் மேச ராசிக்காரர்கள் தான். அண்ணன் தம்பிகள் கூட நிறைய பாசம் வைப்பீங்க. அண்ணன் தம்பிகளை நேசிப்பீங்க. அவங்கள பாதுகாக்கவும் செய்வீங்க. உங்களுக்கு எப்படி ட்ரெஸ் பண்ணிக்கணும்னா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி மேசராசிக்காரர்கள் யூனிஃபார்ம் சர்வீஸில் நிறையா இருப்பீங்க. அதனால் க்ளீன் அண்ட் நீட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரெஸ்ஸிங்கில் ஒரு ஆடையிலையும் ஒரு ஒழுக்கத்தோடு இருப்பீங்க. இப்படி தான் ட்ரெஸ் பண்ணிக்கணும், இப்படி தான் போகணும் அப்படிங்கிற ஒரு ஒழுக்கம் உங்களுக்கு இருக்கும். மேசராசிக்காரர்களோட தொழில் எப்படி இருக்கும், என்ன மாதிரி தொழிலை நீங்க பண்ணுவீங்க? மேசராசிக்காரர்களுக்கு எப்போதும் அதிகாரம் செய்யறது ரொம்ப பிடிக்கும். அரசியல்வாதிகள் நிறைய பேர் மேசராசிக்காரர்களா இருப்பீங்க. யூனிஃபார்ம் சர்வீஸ், போலீஸ், இராணுவம் இதுல எல்லாம் மேசராசிக்காரர்கள் தான் அதிகம் இருப்பாங்க. மருத்துவர் மேசராசிக்காரர்களா இருப்பீங்க. ஏன்னா செவ்வாயோட காரகத்துவம். விளையாட்டு வீரரா இருப்பீங்க. சிவில் இன்ஜினியரா இருப்பீங்க. இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் மேசராசிக்காரர்களா இருப்பீங்க. இரக்கமற்ற ஒரு அதிகாரி, ஜெயில் வார்டன், கசாப்பு கடைக்காரர், கோழி அறுக்கிறவர், ஆடு அறுக்கிறவர், இவங்கெல்லாம் நிறைய மேசராசிக்காரர்களா தான் இருப்பீங்க. இந்த தொழிலெல்லாம் செவ்வாய்க்கு உகந்த தொழில். செவ்வாயோட தொழில் இது. ரத்தத்தை பார்த்து பயப்பட மாட்டீங்க. கோழி அறுக்கிறவனும் ரத்தத்தை பார்த்து பயப்பட மாட்டான், மருத்துவரும் ரத்தத்தை பார்த்து பயப்பட மாட்டாங்க. செவ்வாயோட காரகத்துவம் இதெல்லாம். செவ்வாய் உங்க ஜாதகத்துல எந்த அளவு வலுவா இருக்கோ அதற்கு தகுந்தா போல உங்களுடைய வேலை தொழில் அமைப்பு அமையும். செவ்வாய் அதிக சுபத்துவமா இருக்கும்போது மருத்துவரா இருப்பீங்க, விளையாட்டு வீரரா இருப்பீங்க, சிவில் இன்ஜினியரா இருப்பீங்க, அரசியல்வாதியாகவும் இருப்பீங்க. செவ்வாய் குறைந்த அளவு சுபத்துவமாகவும் செவ்வாய் பாவத்துவமாகவும் இருக்கும்போது கசாப்பு கடைக்காரர், செங்கல் சூளை நடத்துறவர், இந்த மாதிரி வேலையை செய்வீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி நோய் வரும்?
மேசராசி ஒரு நெருப்பு ராசி. அதனால உங்களுக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் வரும், வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரும். உங்களுக்கு எந்த மாதிரி உணவுகள் பிடிக்கும்? உங்களுக்கு மசாலா, அதாவது காரசாரமான உணவை தான் நீங்க விரும்பி சாப்பிடுவீங்க. நான்வெஜ் அதிகமாக சாப்பிடுவீங்க. மசாலா ஐட்டம்ஸ் அதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் என்ன? உங்களுக்கு உகந்த தெய்வம் முருகர். சூரியன் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம். இந்த இரண்டு தெய்வங்களையும் மேசராசிக்காரர்கள் வழிபடலாம். உங்களுக்கு உகந்த கலர் எது? உங்களுக்கு உகந்த நிறம், உங்களுக்கு லக்கி கலர் எது? உங்களுக்கு ரெட், எல்லோ, ஆரஞ்சு இதெல்லாம் உங்களுடைய லக்கி கலர். நீங்கள் ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறதா இருந்தாலும், நல்ல விஷயத்தை செய்யறதா இருந்தாலும், எதை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் ரெட், எல்லோ, ஆரஞ்சு இந்த கலரை யூஸ் பண்ணால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.